மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கு வந்து அமரஜீவி ஐயா கொட்டி ஸ்ரீராமல் அவர்களுடைய இருபத்தி ஆண்டு நாளில் ஒரு தமிழகம் தனிமை அளவிலே நாங்கள் ஒரு மாநில கட்சியை ஒரு கொள்கை வரன்முறைப்படுத்தி திராவிட தெலுங்கு தேசம் என்ற கட்சியை அறிவிப்பு செய்கிறோம் அந்த கட்சியினுடைய நோக்கம் என்பதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் அறிக்கையின் வாயிலாக அதை உங்களிடத்தில் சமர்ப்பிக்கிறோம் இந்த கட்சியினுடைய நோக்கம் என்னவென்றால் மண்ணுரிமை காப்போம் தன்னுரிமை கேட்போம் மொழி உரிமை மீட்போம் இந்த மூன்று தான் எங்களுக்கு அடிப்படை அடிப்படையிலான கொள்கை மன்னுரிமை என்பது இன்றைக்கு எங்களுடைய கட்சியினுடைய யோகே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முதன்மையான கொள்கை புரட்சியாளர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் அன்றைக்கு ஆங்கிலேயனை ஓட செய்தவர்கள் இந்திய விடுதலைக்காக முதல் ஒரு புரட்சியை வித்திட்டவர்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த கட்டபொம்மனை கொள்கை அடிப்படையாக கொண்டும் இரண்டாவதாக எங்களுடைய கொள்கை தலைவர் ஐயா அமரதேவி பொத்தி ஸ்ரீராம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுகளில் அன்றைக்கு சென்னை மாகாணமாக இருந்த போது மொழி வழி மாநில உரிமையை கோரி ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த சென்னை மயிலாப்பூரிலே இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகின்ற இந்த பொட்டி ஸ்ரீராம் அவருடைய நிலைமை இல்லத்திலே எங்கள் மயிலா பொட்டி ஸ்ரீராம் அவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து அன்றைக்கு இந்தியாவுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய சமரச பேச்சுவார்த்தைக்கு எவ்வளவு ஆப்படாமல் அந்த உண்ணா போராட்டத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடங்கி அவர் உயிர் நீட்ட இடம்தான் இந்த இடம் இந்த இடத்திலே இருந்து எங்கள் கொள்கை முழக்கம் என்னவென்றால் இன்றைக்கு தமிழகத்திலே பார்த்தீங்களானால் நவீன தலைப்பு தமிழ் தேசியவாதிகள் எங்கள் மொழி சார்ந்த மக்களை வந்தேறி வடுகளை வந்தேறி தெலுங்கர்கள் என்று வசைப்பாடுகிறார்கள் ஒரு அரசியல் கட்சியை விமர்சனம் செய்வது யாராக இருந்தாலும் அது ஜனநாயக இயல்பு அது தவறல்ல ஆனால் ஒரு அரசியலுக்காக ஒரு மக்கள் மீது வன்மத்தை தொடர்ச்சியாக இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நாம தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் சீமான் அவர்களுக்கு இந்த தூக்கு விழா அறிவிப்பு நிகழ்ச்சியிலே நாங்கள் முதன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் வரலாறு என்று எடுத்துக்கொண்டாலும் சரியே தமிழில வரலாறு வரலாறு என்று எடுத்துக்கொண்டாலும் தெலுங்கை புறந்தள்ளி விட்டு ஒரு தமிழ் வரலாறும் எழுத முடியாது தமிழீழ வரலாறும் எழுத முடியாது இன்றைக்கு ஈழ போராட்டத்திலே பார்த்துக்கிறார்கள் ஈர போராட்டம் பின்னுக்கு தள்ளப்பட்டது என்று சீமான் இன்றைக்கு பேசுகிறார்கள் ஈழ போராட்டத்திலே பார்த்தீங்களானால் கோவை ராமகிருஷ்ணன் ஒரு அடிப்படை தெலுங்கு தெலுங்கு மறுமலர்ச்சி திமுக பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்கள் திருச்சியைச் சேர்ந்த காங்கிரஸ் பேரணி முன்னணி தலைவர் வேலுச்சாமி அவர்கள் ஒரு பிறப்பால் தெலுங்கர் அது மட்டுமல்ல ராஜீவ்காந்தி படுகொலை குற்ற வழக்கிலே ஏழு பேர் தூக்கு தண்டனையிலே பார்த்தீங்களானால் இரண்டு பேர் தெலுங்கர்கள் இந்த வரலாறு எல்லாம் எங்களுடைய தலைமுறைகளுக்கு நாங்கள் இட்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலேதான் இன்றைக்கு நாங்கள் திராவிட தெலுங்கு தேசம் என்று ஒரு அரசியல் கட்சியை இந்த நேரத்திலே நாங்கள் அறிவிக்கிறோம் அது மட்டுமல்ல மன்னர்கள் காலத்திலே பார்த்துக்கிறோம் பதிமூன்றாம் நூற்றாண்டு இடங்களிலேயே விஜயநகர பேரரசு தமிழர்களை அடிமை செய்வதால் என்று இன்றைக்கு தமிழ் தேசியவாதிகள் குட்டோசம் விட்டுகிறார்கள் நீங்கள் எல்லாம் வரலாற்றை அறிந்தவர்கள் ஊடக நண்பர்கள் அன்றைக்கு மன்னர்கள் காலத்திலே ஒரு நாட்டின் மீது படையெடுத்தால் அடிப்படையிலே வேடழைப்பு செய்வார்கள் அல்லது எழுதி நாட்டில் இருக்கக்கூடிய செல்வ வளங்களை கொள்ளையடித்து செல்வார்கள் ஏன் ஆங்கிலம் பிரிட்டிஷ்காரன் இந்தியாவை ஆட்சி செய்யும் போது கூட பார்த்தீங்களானால் இருக்கக்கூடிய செல்வ வளங்களை எல்லாம் கொள்ளடித்து அவர்கள் நாட்டுக்கு சென்றார்கள் அதற்கு காரணம் சொல்ல போனால் மதுரை மதுரை எங்கள் திருமலை நாய்களுடைய அரண்மனை சமஸ்தானத்தில் இருந்த இன்றைக்கு கோவில் நூறு வைரம் அபகரித்துக் கொண்டு இன்றைக்கு இங்கிலாந்து ராணி அவர்கள் கிரிகிடமாக மகிழவு கொள்கிறார்கள் அந்த இங்கிலாந்து ராணியினுடைய கிரிகிடத்துக்கு சொந்தக்காரர்கள் எங்களுடைய இணையத்தினுடைய முன்னோர்கள் மதுரை திருமலா நாயக்கர் என்பதை சொல்லுகிறோம் இப்படி விஜயநகர பேரரசு காலங்களில் பார்த்தீங்களானால் தென்னிந்தியாவிலே அவர்கள் ஆட்சி செய்தார்களே தவிர எந்த மொழி அளிப்பும் எந்த இன அளிப்பும் அவர்கள் செய்யவில்லை இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் ஒன்றுப்பட்ட தெலுங்கு மொழி பேசுகின்ற மக்கள் தமிழன் என்ற ஒற்றை அடையாளத்தோடுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு சீமான் போன்ற தலைப்பு தமிழ் தேசியவாதிகள் ஓர் அரசியல் அமைப்புகளை ஏற்படுத்திக் கொண்டு அந்த கட்சியை சார்ந்த இளைஞர் மத்தியிலே இனவாத கிளர்ச்சியை தூண்டுவதற்காக பல்வேறு இன்றைக்கு கூடுதல் அரசியலை முன்னெடுக்கிறார்கள் அந்த குறுகல்வாத அரசியலை மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் இன்றைக்கு நாங்கள் இந்த அரசியல் அமைப்புகளை அரசியல் அறிவிப்பு மட்டும்தான் நிகழ்ச்சி அடுத்ததாக வருங்காலங்களிலே இது ஒரு பெரிய இன்றைக்கு விதை போட்டுக் கொண்டிருக்கிறோம் இது விதைத்து நுழைத்து ஒரு ஆலமரமாக லட்சியமாக இதை ஆக்குவோம் என்பது ஐயா பொட்டி செல்வர்களுடைய பிறந்த நாள் இன்றைக்கு அவருடைய காலடியிலே நாங்கள் அறைபோல் விடுக்கிறோம்